Rajalakshmi Eduverse. இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மத்த ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த Rajalakshmi Eduverse எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு தோ தலைவன் தான் எம் எஸ் dhoni தலைமையிலான சிஎஸ்கே அணி கோப்பை அஞ்சாவது முறையை அடிச்சிருக்கோம் பாத்தீங்களா? இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ரெண்டாவது மேட்ச் இல்லைங்க, C S K versus G T finals. ஆக்சுவலாக நைட் அவ்வளோ தடங்கள், மழை வேற வரவே மேட்ச் இதுக்கப்புறம் நடக்காது போல இருக்கு, குஜராத் கப்பத்தை கொடுத்துருவாங்க போல இருக்கு அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு மேஜிக் நடந்து அம்பையர்ஸும் விடலை, அந்த மேட்சை நடத்தி முடிக்கணும்னு ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நடத்தி முடித்தாங்க. சரியான ரிசல்ட்டுங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலே ரிசல்ட்னு சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலும் நிறைய பேர் நம்பிட்டு இருந்த சிஎஸ்கே ஃபேன்ஸே பார்த்தீங்கன்னா ஜிடி தான் நம்மளை விட இந்த வாட்டி ஸ்ட்ராங்கான ஒரு டீம், அவங்களுக்கு தான் கப்பு போகணும் அப்படின்னு சொல்லவே ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்ட்டு நம்மள மனசை தேத்தலான்னு காத்திருந்த அந்த நேரத்தில் தான் ஃபைனல்ஸ் நடக்குது. சிஎஸ்கே அதில் ஜெயிக்குது. அகமதாபாத் ஸ்டேடியம்ல நடந்த இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ணது சிஎஸ்கே தான். சிஎஸ்கே டாஸ் வின் பண்ணதை dhoni ஓப்பனாக சொல்லிட்டாரு, உடனே நாங்கள் ஃபீல்டிங் முதல்ல பண்ணுறோங்க அப்படின்ட்டு. அந்த கேட்பாங்கல்ல சார் என்ன அப்படின்ட்டு கேட்கறதுக்கு முன்னாடியே dhoni பாஞ்சு வந்து சொல்லிட்டாரு. இதே தான் ஆக்சுவலாக ஹார்திக் பாண்டியா பண்ணுறதா இருந்தாலும் நாங்கள் முதல்ல ஃபீல்டிங் பண்ணணும்னு விரும்புகிறோம் அப்படின்ட்டு. சரி ஓகே, இருந்தாலும் பேட்டிங் வந்திருக்கு, நாங்கள் பரவாயில்ல பண்ணுறோம் அப்படின்ட்டு தான் அவங்க களமிறங்க ஆரம்பிச்சாங்க. இதன்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜிடி அணியில் அதிகபட்ச ஸ்கோரை பதிவு பண்ணது சாய் சுதர்ஷன். இவர் ஆக்சுவலாக அவுட் ஆஃப் சிலபல்ஸ். இந்த மேட்ச்சில் கில்லு பயங்கரமாக அடிப்பார், ஒரு ரெக்கார்டை செட் பண்ணுவார், அவர் இவருன்னு சொல்லி நம்ம நிறைய ப்ரெடிக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் நம்ம சிலபிளே இல்லாத நம்ம மண்ணோட மைந்தர் சாய் சுதர்ஷன் நாற்பத்தி ஏழு பந்துகளை தொண்ணூற்றி ஆறு ரன்கள்ங்க, சூப்பரான ஒரு பேட்டிங்கை காமிச்சிட்டு போனார்.
இவரை தொடர்ந்து சாகா முப்பத்தி ஒன்பது பந்துகள் ஐம்பத்தி நான்கு ரன்களையும், the dangerous man kill இருபது பந்துகள் முப்பத்தி ஒன்பது ரன்களையும், கேப்டன் ஹர்திக் பாண்டியா பன்னிரெண்டு பந்துகள் இருபத்தி ஓரு ரன்களையும் குவிச்சாங்க. ஸோ குஜராத் டைட்டன்ஸ் இருபது ஓவர்கள் முடிவில் நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து இருநூற்று பதினான்கு ரன்ஸ் ஃபைனல்ஸ்ல அடிச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய இமாலய இலக்கை சிஎஸ்கே அணி இந்த வாட்டி கப் அடிக்கணும்னா இதை அடிச்சு எடுத்துக்கோங்கப்பா அப்படின்னு செட் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த பேட்டிங்கை பார்த்து சிஎஸ்கே ஃபேன்ஸை கொஞ்சம் உடஞ்சிட்டோம். ஆஹா, ஐம்பத்தி ஏழுக்கு ட்ரிபியூட்டாக அந்த மேட்ச் அமையும்னு பார்த்து, அந்த கோப்பை அமையும்னு பார்த்தா கடைசியில் குஜராத் டைட்டன்ஸ் இப்போ இருக்கிற டார்கெட்டை செட் பண்ணிட்டாங்கன்னு நம்மளுக்கே கொஞ்சம் கிளி அடிச்சது. ஆனால் நம்ம சிஎஸ்கே பேட்டர்ஸை பற்றி சும்மா சொல்லக்கூடாதுங்க, பட்டையை கிளப்பிட்டாங்கன்னு தான் சொல்லணும். மேட்சை ஜெயிச்சே கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விக்கெட்டையும் சொல்லிடுறேன். சுப்மன் கில் இருக்கார்ல, இவர் விளையாடிட்டு இருந்தப்ப ஒரு மூணு ரன் எடுத்திருந்தாப்புல. அந்த டைம்ல தீபக் சஹார் பக்கமாக கையில் ஒரு கேட்ச் கொடுப்பாரு. அந்த ஒரு கேட்சை தீபக் சஹார் கோட்டை விடுவார். இதே போலதான் டிம் டேவிட், இந்த மும்பை டீமை சேர்ந்தவர், அவருக்கு சுப்மன் கில் ஆரம்பத்தில் கேட்ச் கொடுத்து அதை டிம் டேவிட் பிடிக்காம போனதுனால தான் அந்த மேட்ச்ல சரியான பொல பொல பொலன்னு பொழந்து ஒட்டுமொத்த எம்ஐ டீமையும் கதிகலங்க வச்சிருந்தாரு சுப்மன் கில்லு. அப்பேற்பட்ட தவறு இந்த மேட்ச்ல நடந்துருச்சு. அவ்வளவுதான், தீபக் சஹார் லைஃப் கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் கில் நின்று விளையாடுவாருன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி முப்பத்தி ஒன்பது ரன்களை கில்லு குவிச்சாருங்க. அதுக்கப்புறம் அவரோட விக்கெட் வீழ்த்தப்படுது. அந்த விக்கெட் விட யார் காரணம் நினைக்கிறீங்க? சாட்சாத் தல dhoni தான். என்ன ஸ்டம்பிங்க, மனுஷன் வயசு என்ன ஆகுது, இன்னும் ஃபிட்டா வச்சிருக்காரு உடம்ப. இது எல்லாம் தாண்டி அந்த மனுஷன் இப்போ வரைக்கும் உலகத்திலேயே தலை சிறந்த விக்கெட் கீப்பர் நான் தான்ப்பா, அதுக்கப்புறம் தான் இப்படி மற்றவங்களான்ற மாதிரி நேற்று இந்த ஸ்டம்பிங் பண்ணியிருந்தாருங்க. சுப்மன் கில்லு விக்கெட் ஆக்சுவலாக அது. அவரோட ரியாக்ஷன் டைம் என்ன தெரியுமா dhoni? அதாவது பாலை கையில பிடிச்சதுமே ஸ்டம்பிங் பண்றாங்களே, அந்த யோசிப்பாங்களே, அதுக்கே பெருசாக ஒரு டைம் கொடுக்கலங்க. அனிச்சை செயலுமே நடந்திருக்கு. ஜீரோ பாயிண்ட் ஒன் செகண்ட், ஓகேவா? இவ்வளோ ஸ்பீடாக தான் அந்த ஸ்டம்பிங் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. மேட்ச்சில் மிகப்பெரிய பிரேக் த்ரூ அதுதான். பட் சுப்மன் கில் இருந்து என்ன செஞ்சிருக்கணுமோ அதை சாய் சுதர்ஷன் நல்லா செஞ்சுட்டு போயிட்டாரு. சிஎஸ்கேவோட ஃபீல்டிங் இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்துச்சு ஒன்று. இன்னொன்று, நேற்றுக்கு அந்த மழை பெஞ்சு பெஞ்சு அந்த மைதானம் இருக்குல்ல ஸ்லிப்பரியாக மாறிடுச்சு, பயங்கரமாக வழுக்கிற மாதிரி போயிடுச்சு. இதன் காரணமாகவே ஜடேஜா கூட கையில் பால் பிடிக்க முடியலங்க, அவ்வளோ ஸ்லிப்பரி. ஒரு பக்கம் ஸ்லிப்பரி ஃபீல்டு, இன்னொரு பக்கம் நம்ம வீரர்களோட மோசமான ஃபீல்டிங்கு, இதெல்லாம் சேர்ந்து தான் ஜிடிஏ இரநூத்தி பதினாலு அப்படின்ற பெரிய ஸ்கோரை அடிக்க வச்சது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த நம்பர்ஸ் தான் நம்ம சிஎஸ்கே பவுலர்ஸ்க்கானது. நேற்றுக்கு ஜிடி பேட்டர்ஸ்லாம் சிஎஸ்கே பவுலர்ஸை பிரித்து எடுத்துட்டாங்க தான் சொல்லணும். யாராவது ஒருத்தர் நல்லா ஒரு ஸ்பெல்லை வச்சிருந்தா கூட பரவாயில்லைங்க, அஞ்சு பவுலர்ஸோட ஓவர்களையும் வெறித்தனமாக அடிச்சு தீர்த்துட்டாங்க. இதில் துஷார் தேஷ்பாண்டெல்லாம் கவலை கிட நேற்றுக்கு மேட்ச்சில் நான்கு ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி ஆறு ரன்களை விட்டு கொடுத்து விக்கெட் எதுவுமே எடுக்கல. எக்கானமி பதினாலு, ஹையஸ்ட் தலைவன் தான். இவரை தொடர்ந்து பத்திரனா, இவர் அதிகபட்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்க மாட்டார் இதுக்கு முன்னாடி நடந்த மேட்சஸில். ஆனால் இந்த மேட்ச்சில் பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருந்தாருங்க. ஆனால் எதிர்பார்த்த மாதிரி விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு, ரெண்டு விக்கெட்ஸ் எடுத்தார்.
நான்கு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி நான்கு ரன்ஸை விட்டு கொடுத்தாரு. எக்கானமி பதினொன்று. தீபக் சஹார் இவர் போட்ட பால்ஸையும் வளர்த்துட்டாங்க. நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி எட்டு ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை தூக்கினாரு. Economy nine point five. Jadeja நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி எட்டு ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை தூக்கினாரு. Economy nine point five. Theekshana நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ஆறு ரன்களை விட்டு கொடுத்தாரு. விக்கெட் எதுவுமே எடுக்கல. எக்கானமி ஒன்பது. ஸோ நாம மோசமாக பவுல் பண்ணதுனால ஜிடி பேட்டர்ஸ் வேற லெவலில் ஆடிட்டாங்க பேட்டிங்ல. இரநூத்தி பதினஞ்சு அப்படின்ற பெரிய டார்கெட்டை நோக்கி நம்ம சிஎஸ்கே பேட்டர்ஸ் களமிறங்க ஆரம்பிச்சாங்க. ருத்ராஜ் ஒரு பவுண்டரி அடிச்சிருப்பாப்புல, அவ்வளோதான் களமிறங்கி. அதுக்கப்புறம் சட்ட சட்ட சட்டன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சுங்க. நமக்கு வயிற்றுல புளிய கரைய ஆரம்பிச்சிடுச்சு. ஆஹா, டக்வர்த் லூயிஸ் விதி வந்துச்சுன்னா என்ன ஆகுமோ, எவ்வளோ ஓவரில் எவ்வளோ ரன்ஸை அடிக்க சொல்லுவாங்களோ டார்கெட்டாக, அது இன்னும் குரூஷியலாக மாறுமே அப்படின்னு நினச்சி பயந்துகிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக மழை வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். மேட்ச்சில் ஜிடிக்கு ஆதரவாக போலங்க, முழுக்க முழுக்க சிஎஸ்கேக்கு ஆதரவாக முடிஞ்சிருக்கு. மழை வந்து முடிஞ்ச பிற்பாடு இந்த ரிவர்ஸ்டு டார்கெட்னு சொல்லிட்டு நூற்றி எழுபத்தி ஒரு ரன்களை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பதினஞ்சு ஓவர்கள் கொண்ட போட்டியாக இது அமையும்னு சொல்லிட்டாங்க. பவர் பிளே ஓவர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஓவர்ஸ் கொடுத்தாங்க. இது பொதுவாக ஆறு வரைக்கும் வரல, இது நாலாக கொடுத்தாங்க. மேக்சிமம் மூணு ஓவர் வரைக்கும் ஒரு பவுலர் பந்து வீசலாம்னு இப்போ ஏற்பட்ட ஒரு கண்டிஷனை மேட்சில் கொண்டு வந்துட்டாங்க. இந்த கண்டிஷனுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்த மேட்சோட தலையெழுத்தே மாறுச்சு. நம்ம பேட்டர்ஸை பற்றி சொல்லி ஆகணுங்க. இவ்வளோ ஒரு ப்ரெஷரான ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா பதினஞ்சு ஓவர்களை நூற்றி எழுபத்தி ஒன்று அப்படின்றதெல்லாம் பெருசு தான். லிட்டரலாக அந்த இருபது ஓவர்களுக்கு இரநூத்தி பதினஞ்சு அடிக்கிறோம் பார்த்தீங்கன்னா டார்கெட்டு, லிட்டரலாக அதோட கம்பேர் பண்ணலாம், அப்படிதான் இருக்குது. நம்ம பேட்டர்ஸ் ஒவ்வொருத்தரும் அவங்களோட பங்களிப்பு நேற்று அவ்வளோ அழகாக செலுத்தினாங்க. இந்த பேட்டர்ஸோட பங்களிப்புல இருந்து ஒருத்தரோட பங்களிப்பை உருவி இருந்தாலும் நேற்றுக்கு மேட்ச்சில் நம்மளால சோபிச்சிருக்க முடியாது. ஒருத்தரோட பங்களிப்பு வெளியே வந்திருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருக்க முடியாது. இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா டெவான் கான்வே சூப்பரான இன்னிங்ஸுங்க. பேஸ் ப்ரைஸில் சிஎஸ்கே எடுத்துச்சு. ஆனால் அந்த மனுஷன் ஆடுறதை பார்த்தா ஏதோ அஞ்சு கோடி பத்து கோடி கொடுத்து ஆக்ஷனில் எடுக்கப்பட்ட வீரர்களாக இருப்பாங்களே, அவங்க ஆடுறதை விடவும் ஒரு படி மேலே நேற்று கான்வே ஆடி இருக்காரு. இந்த சீசன் முழுக்கவே கான்வேயோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி தான் இருந்திருக்கு. இருபத்தஞ்சு பந்துகளில் நாற்பத்தி ஏழு ரன்ஸுங்க. மேட்சோட ஆரம்பத்துல இருந்து அடிக்க ஆரம்பிச்சவர் தான் கான்வே. இது ரெண்டு சிக்ஸர்ஸாக அடங்கும். அப்புறம் நம்ம சிவம் தூபே கடைசி வரைக்கும் நேற்றுக்கு போட்டியில் ஆட்டம் இழக்கவே இல்லை, களத்தில் நின்னாரு. நம்ம சிக்ஸர் தூபே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல ரெண்டு சிக்ஸர் அடிச்சாப்புல இருபத்தி ஒரு பந்துகளை ஃபேஸ் பண்ணி முப்பத்தி ரெண்டு ரன்களை குவிச்சாரு. அப்புறம் நம்ம ரஹானே இவரும் ரெண்டு சிக்ஸருங்க, பதிமூன்று பந்துகளை இருபத்தி ஏழு ரன்னு. ருதுராஜ் கெய்க்வாட் பதினாறு பந்துகளை இருபத்தி ஆறு ரன்ஸை குவிச்சாரு. அவரும் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணிட்டு போனாரு. அம்பத்தி ராயுடு, ராயுடுக்கு ஆக்சுவலாக அது கடைசி போட்டி, ரொம்பவே எதிர்பார்த்தோம். ஆனால் ராயுடு நம்ம கண்களுக்கு விருந்து படைச்சாருன்னு தான் சொல்லணும். முக்கியமான நேரத்தில் ரெண்டு சிக்ஸரை விளாசினாருங்க. எட்டு பந்துகளில் அவர் பத்தொன்பது ரன்ஸை ஸ்கோர் பண்ணாரு. ரவீந்திர ஜடேஜா அடுத்த ipl சீசன் ஆரம்பிக்கிற வரைக்கும் ஜடேஜா தான் சிஎஸ்கே ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் ஹீரோ. அப்பேற்பட்ட ஒரு ஹீரோயிக் இன்னிங்ஸ்ல ஜடேஜா ஒரு சிக்ஸரை பதிவு பண்ணாரு. முக்கியமான சிக்ஸர், கடைசி ரெண்டு பந்துகளை தேவைப்பட்ட ஒரு பிரதான சிக்ஸரை இவர் பதிவு பண்ணியிருந்தாரு. ஆறு பந்துகளை ஃபேஸ் பண்ணி பதினஞ்சு ரன்ஸை குவிச்சிருந்தாருங்க. சிஎஸ்கே நிர்ணயிக்கப்பட்ட அந்த பதினஞ்சு ஓவரில் நூற்றி எழுபத்தி ஓரு ரன்ஸை குவிச்சதுங்க. ஐந்து விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து ஐந்து விக்கெட் வித்தியாசத்துல வெற்றியே பெற்றுடுச்சு. நம்ம சிஎஸ்கே பவுலர்ஸ் தானே சொதப்புனாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக நேற்றுக்கு ஜிடி பவுலர்ஸும் இதையே தான் பண்ணாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் ஸ்பெல்லை கரெக்டாக கொண்டு போனாருங்க நேற்று. அவர் யாருன்னு பார்த்தா நூர் அகமது. எக்கானமி அவரது தான் கம்மி. அவரோட பவுலிங் ஆடுறதுக்கு தான் நேற்று அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க சிஎஸ்கே பேட்டர்ஸ், அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. மற்ற பவுலர்ஸ் வர்றப்ப நல்லா அடிச்சிட்டு இருந்தவங்க நூறு உள்ள என்ட்ரி ஆகும் போதெல்லாம் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. இதில் முதல்ல ஜாஷ் லிட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் தான் நேற்றுக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ரெண்டு ஓவர்ஸ் அவர் பவுல் பண்ணாரு, முப்பது ரன்ஸை விட்டு கொடுத்தாரு, எதுவுமே விக்கெட் எடுக்கல, பதினஞ்சு எக்கானமி. ரஷீத் கான்லாம் இந்த நம்பர் நம்ம ரஷீத் கான் கிட்ட பெருசாக பார்க்கவே மாட்டோம். மூன்று ஓவர்ஸ் பவுல் பண்ணாரு, நாற்பத்தி நான்கு ரன்களை விட்டு கொடுத்தாரு, விக்கெட்டை எடுக்கல நேற்றுக்கு ரஷீத் கான். எக்கானமி பதினாலு புள்ளி ஆறு ஏழு. ரஷீத் கானை இந்த அளவு பொல பொல நம்ம பொழந்திருக்கிறத வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மேட்ச் எங்க மாதிரி இருக்குன்னு. அப்புறம் ஹர்திக் பாண்டியா மனுஷன் ஆசையாக ஒரே ஒரு ஓவர் போட்டாப்புல, ஆனால் அந்த ஓவரை பெரிய எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றி விட்டாங்க நம்ம பேட்டர்ஸ். பதினான்கு ரன்ஸுங்க அந்த ஒரு ஓவரில் மட்டுமே, எக்கானமி பதினாலு. மோஹித் சர்மா நேற்றைக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு பவுலர்னு பார்த்தீங்கன்னா மோஹித் சர்மா எடுத்துக்கலாம். நூறுக்கு அடுத்தபடியா மூன்று ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ஆறு ரன்ஸை விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்ஸை தூக்கினாரு. எத்தனை? மூன்று விக்கெட்ஸ். எக்கானமி பன்னெண்டு. முகமது ஷமி இவரோட ஓவரே நேற்று நம்ம பேட்டர்ஸ் பெருசாக மதிக்கவே இல்லைங்க. மூன்று ஓவர்ஸ் அவர் பவுல் பண்ணாரு, இருபத்தி ஒன்பது ரன்ஸை விட்டு கொடுத்தாரு. விக்கெட்ஸ் நேற்று எதுவுமே அவர் எடுக்க விடல. எக்கானமி பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ஆறு ஏழு. அடுத்தபடியா நூர் அகமது கடைசியா மூன்று ஓவர்கள் பந்து வீசி பதினேழு ரன்ஸை மட்டும்தான் விட்டு கொடுத்தாரு. ஆக்சுவலா மூன்று ஓவர்னா பதினெட்டு பால்ஸ் வந்துருச்சா, ஒரு பாலுக்கு ஒரு ரன் வச்சாலும் ஒரு பால் மிச்சமாகுது. அந்த அளவுக்கு நேற்று சென்னை பேட்டர்ஸை கண்ட்ரோல் பண்ணவர் நூர் அகமது. ரெண்டு விக்கெட்ஸை தூக்குனாருங்க. Economy five point six seven. நம்ம ipl ல லீக் ஸ்டேஜ் மேட்சஸ் இருக்குல்ல, அதுல man of the match award அடிக்கிறதே பெரிய விஷயம். நம்ம டெவான் கான்வே பார்த்தீங்களா ஃபைனல்ஸ்ல அடிச்சிருக்காரு. எஸ், நேற்றுக்கு மேட்ச்ல ஆட்ட நாயகன் வேற யாரும் இல்லை, நம்ம கான்வே தான். இருபத்தைந்தே பந்துகளில் நாற்பத்தி ஏழு ரன்ஸ், நாலு பவுண்டரி, ரெண்டு சிக்ஸர்ஸ். ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்களா நூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ இந்த தங்கத்துக்கு ஆட்ட நாயகன் விருது கொடுக்காம வேற யாரு கொடுக்க முடியும்? கான்வே அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த விருது வாங்கினார்ல, அப்போ என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்பவே பதட்டமாக தாங்க இருந்தேன், வெளியே பெருசாக தெரியல, நான் ரொம்பவே பதட்டமாக இருந்தேன். என்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியாக நான் இதை பார்க்குறேன். என்னோட கிரிக்கெட் கரியரில் இதுதாங்க மேசிவான ஒரு விக்டரி. மைக் ஹசிக்கு என்னோட வெற்றி சமர்ப்பணம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சிஎஸ்கேவோட பிரதான முதுகெலும்புகள்ல ஹசியை ஒருத்தர் தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த நெயில் பிட்டிங் மேட்ச்னு சொல்லுவாங்கல்ல, இப்படிதான் நேற்று மேட்ச் அமைஞ்சிருந்துச்சு. ஏன்னா அந்த மேட்ச்சில் ஜடேஜாவோட அந்த ஒரு பேட்டிங் இருக்கு பாருங்க, அவர் களத்தில் இருக்கிறப்போ ஐயோயோ இப்போ கூட எனக்கு அந்த வைப்பு போலங்க, அப்படியே இருக்கு. அப்படி கொண்டு போயிருந்தாங்க மேட்சை. நாங்கள் லைவ் பண்ணும் போதெல்லாம் இந்த மேட்ச் கமெண்ட்ரி கொடுத்துருந்தோம் லைவ்ல, அப்போ எங்களுக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது மேட்ச் அப்படி இப்படி திரும்பிக்கிட்டே இருக்கு, கடைசி பால் வரைக்கும் யார் ஜெயிப்பான்னு கண்டுபிடிக்க முடியலையான்ட்டு அப்படி போயிட்டு இருந்துச்சுங்க. இந்த மேட்சோட தலையெழுத்தே பார்த்தீங்கன்னா கடைசி ஓவரில் போய் நின்றுச்சு. அந்த ஓவரை போட்டது வேற யாரும் இல்லை, மோஹித் சர்மா. உண்மையிலேயே சூப்பராக போட்டாருங்க, உண்மையிலேயே சூப்பராக போட்டார். மொதல் நாலு பந்துகளுமே யார்கரு. சிவம் தூபே களத்துல இருந்தாரு, ஜடேஜா களத்துல இருந்தாரு, ரெண்டு பேராலேயும் ஆட முடியல, திணறாங்க.
தூபேல ஒரு கட்டத்துல வெறுத்துட்டாரு தாங்க சொன்னோம். அவர் அந்த அளவுக்கு டென்ஷனாக நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் தூபே அவ்வளோ டென்ஷன் ஆனார் நேற்று. என்னடா பால் பேட்டில் படவே மாட்டுதுன்னு. ஆரம்பத்தில் நல்லா அவருக்கு சிக்ஸஸ்லாம் மாட்டுச்சு, அதுக்கப்புறம் மாட்டவே இல்லை. நம்மளோட நம்பிக்கை அப்படியே ஜடேஜா பக்கம் திரும்பிடுச்சு. ஆஹா, தூபே நம்பினா வேலைக்கு போல இருக்கு அந்த மேட்ச்லன்னுட்டு. அந்த டைம்ல இதோ இவங்க தாங்க சிஎஸ்கே ஃபேன் அப்படி அழறாங்க. நாம லிட்டரலா தோத்துருவோன்ற நிலைமையே வந்துருச்சு, அப்படி அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் எம்எஸ் Dhoni டக் அவுட் ஆகி போயிருப்பாரு. தலையோட தரிசனம் கிடைக்குமா கிடைக்குமா நம்ம ஏங்கிட்டு இருந்த நேரத்துல உள்ள வந்திருப்பாரு, எதிர்பார்த்துட்டு இருந்தோம். Dhoni பேட்ல இருந்து சிக்ஸர் ஒன்று வரும், அதுக்கப்புறம் மேட்ச் முடியும்னு எதிர்பார்த்தோம். ஆனா அது நடக்கல. ஸோ இது நம்மளுக்கு பெரிய ஷாக்கா இருந்துச்சு. இந்த ஷாக் பார்த்தாதுன்னு போட்டி நம்ம கையை விட்டு போகுது அப்படின்னு தெரிஞ்சதும் அந்த ரசிகை அழுதாங்க பாருங்க. இதே மாதிரி பல ரசிகர் ரசிகைகளும் இந்த மேட்ச்ல அப்படிதான் நடந்துகிட்டு இருந்தாங்க. ஏன்னா டிவியில பார்த்த நம்மளுக்கே அவ்வளோ டென்ஷனா இருக்குடா, நேரில் பார்த்தா அவங்களுக்கு. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு பந்துகளில் பத்து ரன்ஸ் அடிக்கிறோம் அப்படின்ற நிலைமையில கொண்டு வந்து விட்டாங்க. நம்ம ஹார்திக் பாண்டியா இருக்கார்ல, என்ன சந்தோஷன்றீங்க இந்த டைம்ல, ரெண்டு பால்ல பத்து ரன்னா வாய்ப்பு இல்லை போல இருக்கு சிஎஸ்கேக்கு அப்படின்ட்டு அவரு பயங்கர எந்துவா மாறிட்டாரு. மேட்ச்ல அவ்வளோ எந்துவா அவர் இதுக்கு முன்னாடி இல்லவே இல்லைங்க. ஆனா அந்த சுச்சுவேஷன்ல சம சந்தோஷம். இந்த முன்கூட்டிய செலிப்ரேஷன் சொல்லுவாங்கல்ல, இன்னும் ரிசல்ட்டே வரல அதுக்குள்ளே கொண்டாட ஆரம்பிச்சிருப்பாங்களே, அந்த வேலையில ஹார்திக் பாண்டியா அந்த டைம்ல ரொம்ப மும்முரமா ஈடுபட்டு இருந்தாரு. ஆனா ஹார்திக் பாண்டியாவோட சிரிப்பை நம்ம ஜடேஜா உடைச்சாருங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஜெய்ஷா இருக்காப்ல, இவரு ஒரு மாதிரி வித்தியாசமா செலிப்ரேட் பண்ணுவார், ஒருத்தர்கிட்ட இண்டிகேட் பண்ணுவார். ஏன்னா குஜராத் கிட்டத்தட்ட ஜெயிக்கிற தருவாயில இருக்கு. அவர் எதுக்காக இண்டிகேட் பண்ணிருப்பாரு, என்ன சொல்லியிருப்பாருன்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்க நம்புறேன். இவர் ஒரு பக்கம் நல்லா குதூகலமா இருந்தாரு. அவங்கெல்லாம் அப்படி இருந்த அதே நேரம் எம் எஸ் Dhoni இருக்கார்ல, இவர் டக் அவுட் ஆனதுமே வந்து அப்படி தரையை பார்த்து அமர்ந்தவர் தான், நிமிரவே இல்லை. எதுக்காக இப்படி Dhoni அவர்கள் பிஹேவ் பண்ணாருன்னு பலர் பல விதமாக யூகங்களை முன்வைக்கலாம். ஆனால் எதுக்குன்றது தலைவன் சொல்லாம மட்டும் தான் தெரியும். நான் நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு போட்டி, இதுல தன்னால ஒரு ரன் கூட அடிக்க முடியல அப்படின்ற ஒரு கவலை இருந்திருக்கலாம் மேபி. இல்லைனா மேட்ச் கையில வந்த மேட்சை இப்போ நம்ம கோட்டை விட போறோமே, ரெண்டு பந்துகள்ல பத்துனா ரொம்ப கஷ்டமாச்சேன்னு அதை நினைச்சு கூட மேபி அவர் போட்டியில கண்ணை வைக்காம தரமேல கண்ணை வச்சிருந்திருக்கலாம். இப்படி எல்லாமே ஒரு இடத்துல போயிட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் ஹார்திக் பாண்டியா செலிப்ரேஷனு, கண்டிப்பா ஜெயிக்க போறோமான்னு, ஜெய்ஷா அதை விட பெரிய செலிப்ரேஷன், திக் திக் செலிப்ரேஷன் ஒரு பக்கம். நம்ம எம்எஸ் Dhoni நிலைமை நேற்று மேட்ச்ல எப்படி இருந்துச்சு. ஆனால் தலை இது போல பார்த்துருக்க மாட்டோம் பெருசா, நேற்று மேட்ச்ல பார்த்தோம். இதுக்கப்புறம் தாங்க அந்த ஒரு மேஜிக்கே நடந்துச்சு. ஜடேஜா அந்த கடைசி ரெண்டு பந்துகளை ஃபேஸ் பண்ணாரு. மொதல் பந்து சிக்ஸரு, ஆறு ரன் வந்துருச்சு. அடுத்த ஒரு பந்துல நாலு அடிச்சா முடிஞ்சு போயிடுச்சு மேட்ச். கரெக்டா பவுண்டரிங்க. அதுக்கு முன்னாடி இருக்க மோஹித் சர்மா நல்லா தான் போட்டுக்கிட்டு இருந்தாரு. இடையில ஹார்திக் பாண்டியா இருக்காப்புல போய் பேசிட்டு வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் தான் லெக் சைடில் போடுன்னு சொன்னாரா என்னன்னு தெரியல. கரெக்டாக பால் லெக்லேயே வரும், தூக்கி வைப்பாருங்க ஒன்று. ஜடேஜாக்கு அந்த பக்கம்லாம் பால் போட்டிங்கன்னா அல்வா வச்சு வச்சா அந்த பால் கரெக்டாக பவுண்டரிக்கு ஓடும். ஜடேஜா அங்கேருந்து ஓட ஆரம்பிப்பார், செலிப்ரேஷன் ஓட்டம். நம்ம சிஎஸ்கே டக் அவுட் வரைக்கும் ஓடி வந்துக்கிட்டே இருப்பாருங்க.
அங்கே நடுவில் ஜடேஜா அவர்களோட மனைவி இருக்கான ரிவாபா, அவங்க சம சந்தோஷம், அழுவாங்க அப்படியே லிட்ரலா. அங்கே ஸ்டேடியத்துல இருந்து அழறாங்க. ஏன்னா அவங்களோட கணவர் ஜெயிச்சு கொடுத்துருக்க கப்பு ஆக்சுவலாக சொல்ல போனால் சிஎஸ்கே இதுன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு பெரிய மேசிவான விக்டரிக்கு ஜடேஜா சொந்தக்காரராக இருக்காருன்னா அவங்க மனைவிக்கு எவ்வளோ பெருமிதமாக இருக்கும். அவங்க மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து தோனியை மீட் பண்ணது மட்டும் இல்லாமல் ஜடேஜாவை ஆற தழுவி அவ்வளோ சந்தோஷத்தை பதிவு பண்ணிகிட்டே இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரோட அந்த ஒரு இன்டிமசி இருக்குல்ல, அது கிரவுண்டில் அப்படி பார்க்க முடிஞ்சது. இந்த மேட்ச்சில் கடைசி பால்ல ஜடேஜா அந்த நாள் அடிச்சிருவார் பார்த்தீங்களா, அடிச்சதுக்கு அப்புறம் கேட்ட சவுண்ட் இருக்கு பாருங்க, ஐயோயோ, அந்த ஸ்டேடியத்தோட வெளியே அந்த சவுண்ட் அப்படி கேட்டுச்சுங்க. மேட்ச் முடிஞ்ச உடனே அங்கிருந்து ரசிகர்கள் பட்ட பட்டன்னு உள்ள இருந்து வெளியே வந்தது, பட்டாசுகள் வெடிச்ச நிகழ்வு, அந்த ஒரு வைபே வேற லெவல்ல இருந்துச்சு. ஏன்னா சேப்பாக்கெல்லாம் நடக்கல, இதெல்லாம் அகமதாபாத்தில் நடக்குது. ஆனா கப் அடிச்சிருக்கிறது சிஎஸ்கே, சிஎஸ்கேக்காக நடக்குது. அந்த சத்தம் இருக்கு பாருங்க.
நம்ம எம்எஸ் dhoni ஓவராக ரியாக்ட் பண்ணி நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். வேர்ல்டு கப்பே அடித்தாலும் லைட்டாக ஒரு புன்னகை இருக்கும், அவ்வளோதான். ஏதோ தனக்கும் அந்த கப்புக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி பக்கத்தில் இருக்க வீரர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவார். நேற்றைக்கு மேட்ச்சில் இந்த பிஹேவியரை dhoni அவர்கள் பண்ணியிருந்தாங்க. dhoni ஜடேஜாவை தூக்கி குழந்த மாதிரி வச்சுக்கிட்டாருங்க இடுப்புல. இது நடந்துச்சு நேற்றுக்கு மேட்ச்சில். ஜடேஜா அந்த கடைசி பால்ல பவுண்டரி அடிச்சு வின் பண்ணி கொடுத்துறாரா, கொடுத்த ஜடேஜா அங்கிருந்து பேட்டை தூக்கி காமிச்சபடியே குட்டு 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 குட்டுன்னு ஓடி வருவார் நம்ம சிஎஸ்கே டக் அவுட்டுக்கு. வந்த அவரை dhoni அப்பதாங்க அவ்வளோ நேரம் குனிஞ்சிட்டு இருந்தவர் அப்பதான் நிமிர்ந்தே பார்ப்பாரு. தோனியே இந்த மேட்ச்ல தலை நிமிர வச்சவரா நம்ம தளபதியை பார்க்கலாம். நம்ம ஜட்டுவை வர்ற ஜட்டுவை எல்லா பிளேயர்ஸும் சூழ்ந்துப்பாங்க, விஷ் பண்ணெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஜட்டு அங்கிருந்து ஓடி வந்தவர் dhoni கிட்ட தாங்க வந்து நிற்பாரு. அந்த ஒரு மூமெண்ட் இருக்கு பாருங்க, dhoni ஜட்டு அப்படி அலைக்கா தூக்குற மூமெண்ட், அவங்கள சுத்தி சிஎஸ்கே குடும்பம் அப்படியே நிக்கிறது. யோயோ கூஸ் பம் ஓவர்லோடுங்க. அவ்வளோ அருமையா இருந்துச்சு இந்த சீக்வன்ஸ்லாம் பார்க்கறதுக்கு. எம்எஸ் dhoni இது போல பிஹேவ் பண்ணி ரொம்ப நாட்கள் கழிச்சு நம்ம பார்க்குறோம். சில போட்டிகள், ரொம்ப சொற்பமான போட்டிகளை மட்டும்தான் அவர் வித்தியாசமா செயல்படுவார், ஆக்ரோஷமா செயல்படுவார். அப்பேற்படுற மூமெண்ட்டா இதை பார்க்கலாம். ஆக்சுவலா இந்த ஒரு மூமெண்ட் இருக்குல்ல, பிக்சர் ஆஃப் the டேன்னு சொல்லலாம். நம்ம ஜட்டுவை எம்எஸ் dhoni தூக்குறது, தப்ப தூக்கிட்ட ஜட்டு, அதனால உன்னை தூக்குறன்ற மாதிரி. இது ஆக்சுவலா அப்படி நம்மளுக்கு இன்னொரு விஷயத்த ஞாபகப்படுத்துதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் நம்ம ரோஹித் சர்மா விராட் கோலியை தோல்ல தூக்கி இருப்பாரு. ஏன் தூக்குனாரு, எதுக்கு தூக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த டைம்ல நிறைய கான்ட்ரவர்சிலாம் போயிட்டு இருந்துச்சு. ரோஹித் சர்மாவுக்கும் விராட் கோலிக்கு இடையில பெரிய மனக்கசப்பு, சரியான ஈகோ வாரி உங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு அது இதுன்னு சொல்லிட்டு அந்த டைம்ல இது நடந்துருந்துச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குஜராத்ல இது நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலேயே அந்த ஈகோ இந்த ஈகோ பிரச்சனை அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க பாத்தீங்களா எப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு விஷயங்களும் முக்கியமான கட்டங்கள்ல நடந்திருக்கிறதுனால தான் இதுக்கப்புறம் நம்ம மெமரியில் இது எப்பவுமே இருக்கும். மேட்ச் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜடேஜாவை கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அங்கிருந்து எல்லாருமே விஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வர்றது ஹக் பண்றது, வர்றது ஹக் பண்றது, விஷ் பண்றது, இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. இடையில ஜடேஜா கிட்ட மைக்க போட்டாங்க. சார் எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஜடேஜா என்ன சொன்னார்னா, குஜராத்ல இருக்க ஸ்டேடியம் தான் என்னோட ஹோம் கிரவுண்டு, ஏன்னா நான் இந்த மண்ணை சேர்ந்தவன். அப்படி இருந்தாலும் நாங்க எங்க போனாலும், it means CSK வீரர்கள் எந்த கிரவுண்டுக்கு போனாலும் அங்க ஃபுல்லா சிஎஸ்கே ஃபேன்ஸை தான் பார்க்க முடியுது. இங்க அகமதாபாத் ஸ்டேடியம்லையும் எல்லோ ஜெர்சி தாங்க எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. இதை பார்க்குறப்ப எனக்கு அப்படி இருக்கு, எனக்கு வார்த்தைகளை விவரிக்க முடியல அப்படின்னு ஜடேஜா சொல்லியிருக்காரு. மழை நிற்கிற வரைக்கும் காத்திருந்தாலும் ரசிகர்கள், சிஎஸ்கே ரசிகர்கள் ஹேட்ஸ் ஆஃபுங்க அப்படின்னு அவரே பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிடையாதுங்க, ஒரு நாளே வெயிட் பண்ணியிருக்காங்க ஃபுல்லா. இருபத்தி எட்டு நடக்கவிருந்த போட்டி இருபத்தி ஒன்பதுக்கு மாறுது. இருபத்தி ஒன்பதுல அவ்வளோ டிலே, நடுவில் மழை வந்து அவ்வளோ நேரம் மேட்ச் நிற்குது. அடுத்த நாள் வரைக்கும் மேட்ச் போகுது, முப்பதாம் தேதி வரைக்கும், it means இன்னைக்கு வரைக்கும். இருந்தாலும் ரசிகர்கள் அவ்வளோ காத்துக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா. இந்த ரயில்வே ஸ்டேஷனில் படுத்து உறங்கி எழுந்து வந்தவங்க, டிக்கெட்டை பத்திரமா வச்சிருக்கணும் ஸ்டேடியத்து பக்கத்துலேயே படுத்து தூங்கினவங்க இவ்வளோ பேர். அவங்க எல்லாரையும் கௌரவிக்கிற மாதிரி தான் நம்ம ஜடேஜா இந்த விஷயத்த சொல்லியிருக்காருங்க. சிஎஸ்கே ரசிகர்கள் காத்திருந்ததெல்லாம் என்னால் வார்த்தைகளை விவரிக்க முடியல.
இந்த வெற்றியை எங்க டீமோட ஸ்பெஷல் மெம்பர் தோனிக்கு நான் சமர்ப்பிக்கிறேன்னு சொன்னார். டீமோட ஸ்பெஷல் மெம்பர் செம்மையா இருக்குல்ல? ஆமா, இது முழுக்க முழுக்க அவருக்கு மட்டும்தான் சமர்ப்பணம்னு ரவீந்திர ஜடேஜா தனக்கு கிடைச்ச புகழ் எல்லாத்தையும் தோனிக்கேன்ற மாதிரி அவருக்கு உருத்தாக்கிட்டாருங்க. தளபதி தளபதி தான். கடைசி ஓவரை நான் எதிர்கொண்டது கஷ்டமா தான் இருந்துச்சு. எல்லா பந்துகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பந்துகளா இருந்துச்சு. பேட்டை ஸ்விங் செய்யறதுல மட்டும் தான் நான் குறியா இருந்தேன். பால் வரும், அடிக்கணும், அதுல மட்டும் தான் நான் தெளிவா இருந்தேன். மோஹித்தோட ஸ்விங் பந்து இருக்குல்ல, இதை நோக்கி மட்டும் தான் என்னோட கவனம் இருந்துச்சு. பால் பிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் எப்படி டேர்ன் ஆக வாய்ப்பு இருக்கு, இதெல்லாத்தையும் நான் நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ இதனால தான் என்னால் இந்த போட்டியில் அச்சீவ் பண்ண முடிஞ்சது. எதிர்காலத்துல இதே மாதிரி முக்கியமான இடமே இதுதான், எதிர்காலத்துல இதே மாதிரி கோப்பையை வெல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆஸ் அ சிஎஸ்கே கேப்டனா வெளில போறாரான்றது கேள்விக்குறிதான். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.